அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வாழ்க்கையில நட்சத்திர பொருத்தம் பார்த்துருப்போம், ராசி பொருத்தம் பார்த்துருப்போம், எல்லா பொருத்தமும் பார்த்துருப்போம். ஆனால் இதுவரை சொல்லப்படாத ஒரு பொருத்தம் இருக்கு, கிழமை பொருத்தம். கிழமை 7 கிழமைகளில் போய் பிறந்தவர்கள் எந்த கிழமையோடு இணைந்தால், எந்த தமிழ் மாசத்தில் போய் பிறந்தவர்களோடு இணைந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம்தான். அப்ப இதெல்லாம் ஜோதிடத்தில் முன்னமே என்ன சொன்னோம்னா சொல்லப்பட்ட உண்மைகள். காலத்தால் என்ன சொன்னா நிறைய கருத்துக்கோவைகள் புதிது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட கருத்துக்கோவைகள் வந்ததுனால பீரோக்குள்ள என்ன சொன்னாங்கன்னா நிறைய துணி இருக்கும். ஆனால் என்ன சொன்னாங்கன்னா ஒரு துணி நல்ல துணியா இருந்திருக்கும். அந்த துணி என்ன சொன்னா நமக்கு தெரியாமலே இருந்திருக்கும். ரொம்ப நாள் பீரோவை நோண்டி கிடைச்ச போது என்ன சொன்னா கடைசியில் என்ன செய்வோம், ஐயோ இந்த ஒரு ட்ரெஸ் இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ரகசியம். அப்ப எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள், ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் எந்த கிழமையோடு இணைந்தால் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு ரகசியம். அப்ப ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் திங்கட்கிழமை பிறந்தவர்களோடும், செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களோடும், புதன்கிழமை பிறந்தவர்களோடும், வியாழக்கிழமை பிறந்தவர்களோடும் நீங்கள் இணைந்தீர்கள் என்று சொன்னால், இல்லற வாழ்க்கையிலா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் இந்த மாதிரி இணைந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை நன்றாக நன்றாக இருக்கும். அதே சமயத்துல இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் சித்திரை மாதம், வைகாசி மாதம், ஆனி மாசம், ஆவணி மாசம், மார்கழி மாசம், பங்குனி மாசம் பிறந்தவர்களை திருமணம் பண்ணலாம். சுபிட்சமான வாழ்க்கை இருக்கும். இப்ப நீங்க இணைஞ்சிருந்தீங்கன்னா பரிச்சித்து பாருங்கள் எப்படி இருக்கிறது என்று, கிழமை ஒத்து போகுதா இல்லை மாதம் ஒத்து போகுதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு இந்த ஒரு நாம்ஸ் ஓகே. திங்கட்கிழமை பிறந்தவர்கள், திங்கட்கிழமை பிறந்தவர்கள் திங்கட்கிழமையோடு இணைக்கக்கூடாது, திங்களையும் திங்க இணைக்கக்கூடாது. மற்ற எல்லா கிழமைகளும் ஓகே, மற்ற எல்லா கிழமைகளும் ஓகே. அதற்கடுத்து வைகாசி, ஆனி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இதை போல இணைக்கலாம். இந்த மாதங்கள் இவர்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும், பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இருக்கும். ஏன் திங்கக்கிழமை பிறந்தவங்களை திங்கக்கிழமையோடு இணைக்கக்கூடாது அப்படின்னா, அது ரெண்டுமே என்ன சொல்லலாம்னா சந்திரனுடைய ஆதிபத்தியம். அப்ப என்ன அப்படி ஒரு இணைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தால் தேய்பிறையில் திங்கட்கிழமையில் போய் பிறந்திருக்கீங்கன்னா வளர்பிறை திங்கட்கிழமையில் போய் பிறந்தவங்களை இணைக்கலாம். என்னை பொறுத்தளவில் திங்களுக்கு திங்கள் இணைக்கக்கூடாது, அவ்வளவுதான். மற்ற 6 கிழமைகளை தாராளமாக இணைங்கள், வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். இந்த நான் சொன்ன மாதங்கள் வந்து வைகாசி, ஆனி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, மாசி, பங்குனி மாதங்கள் கண்டிப்பாக ஓகேவாக இருக்கும், நல்லா இருக்கும். செவ்வாய்க்கிழமையில் யாரு பிறந்தாலும் பெரிய போராட்டக்காரர். அவர்களால் வந்து எதையுமே வந்து கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது. அப்ப செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு புதன்கிழமையில் பிறந்தவர்களை கண்டிப்பாக தவிர்த்திடணும். மற்ற கிழமைகள் வந்து என்ன சொன்னா ஓகே, மற்ற கிழமைகள் ஓகே. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில போய் பிறந்தவர்களுக்கு சித்திரை மாதம், வைகாசி மாதம், ஆடி மாதம், ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி ஓகே. இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் தங்களுடைய பிடிவாத குணத்தை தளர்த்தினால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் நரகம் என்று சொல்லக்கூடியதை கண் முன்னாலே, உங்க கண் முன்னாலே அனுபவிப்பீங்க. பரிச்சித்து பார்த்துக்கிட்டு. அதற்கடுத்து புதன்கிழமை பிறந்தவர்கள் திங்கட்கிழமையை தவிர மற்ற எல்லா கிழமையும் வந்து என்ன சொன்னா இணைக்கலாம், நல்லா இருப்பாங்க. அதற்கடுத்து வைகாசி, ஆனி, ஆவணி, அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து புரட்டாசி, ஐப்பசி, தை, மாசி மாதங்களில் பிறந்தவர்களை இவர்களுக்கு இணைக்கலாம். புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு திங்கட்கிழமை கண்டிப்பாக ஆகாது, இணைச்சே விடாதீங்க, ஏன்னா பெரிய போராட்டம் ஆயிரும். மற்ற கிழமைகள் ஓகே. அதற்கடுத்து வியாழக்கிழமையில் போய் பிறந்தவர்களுக்கு புதன், வியாழன், வெள்ளி மட்டும் ஆகாது, மற்ற கிழமைகள் ஓகே ஆகும். புதன் வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு புதன், வியாழன், வெள்ளி ஆகாது, மற்ற கிழமைகள் ஓகே ஆகும். சித்திரை, அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா ஆடி, ஆவணி, அதற்கடுத்து என்ன சொன்னா கார்த்திகை, மாசி, பங்குனி மாதங்கள் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதத்தில் பிறந்தவர்கள் இணைந்தாலும் நட்புறவுடன் இருந்தாலும் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். பரிச்சித்து பாருங்கள். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை ஓகே, புதன்கிழமை ஓகே, வியாழக்கிழமை ஓகே, வெள்ளிக்கிழமை ஓகே, சனிக்கிழமை ஓகே. மற்ற கிழமைகள் ஆகாது. வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி ஓகே, மற்ற கிழமைகள் ஆகாது. வைகாசி, ஆனி, ஆவணி, புரட்டாசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி பிறந்தவர்களை இணைக்கலாம், வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அதற்கடுத்து சனிக்கிழமை பிறந்தவர்கள் எப்பயுமே ஒரு குழப்பவாதிகள் தான். அப்போ இவர்களுக்கு யாரை இணைக்கக்கூடாது? ஞாயிறு, திங்கள், செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களை இணைக்கக்கூடாது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய் கிழமைகளில் போய் பிறந்தவர்களை இணைக்கக்கூடாது. மற்ற கிழமைகள் பிறந்தவர்களை இணைக்கலாம். வைகாசி மாதம் பிறந்தவர்களை இணைக்கலாம். ஆனி மாதம் பிறந்தவர்களை இணைக்கலாம். புரட்டாசி மாதம் பிறந்தவர்களை இணைக்கலாம். ஐப்பசி மாதம் போய் பிறந்தவர்களை இணைக்கலாம். மார்கழி மாதம் பிறந்தவர்களை இணைக்கலாம். பங்குனி மாதம் பிறந்தவர்களை இணைக்கலாம். என்ன காரணம்னா, இந்த மாதிரி இணைச்சா இதெல்லாம் உண்மையானா 100% உண்மைதான். எனக்கு தெரிந்து வந்து என்ன ஒரு கிளையண்ட் வந்து 12 வருஷமா செவ்வாய்க்கிழமை பிறந்த, கடைசி வரைக்கும் வந்து தன்னுடைய காரியத்தை சாதிப்பதற்காக இருந்து விட்டு அந்த காரியம் சாதித்த விட்ட பிறகு என்ன சொல்றான்னா வந்து கட்டாய போயிடுச்சு. ஏன்னா நான் புதன்கிழமை பிறந்தேன். ஆமா, அப்ப அந்த நன்றி என்பதை செவ்வாய்க்கிழமையிட்ட யாரும் எதிர்பார்க்க முடியாது. அப்ப ஓகே ரைட்டு, போனா போ, நமக்கு என்ன? குளத்துல வந்து என்ன சொல்றான்னா தண்ணி குடிக்கணும்னா குடி, குடிக்கலைன்னா போ. அதுக்காக நம்ம என்ன வந்து என்ன சொன்னா நீ தண்ணி குடின்னு வந்து சொல்ல முடியும்? கர்மாவை நீ தூக்கி கொண்டு போ, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு விட்டாச்சு. அதற்கு பிறகு வந்து என்ன சொன்னா ஒரு கேண்டாக்ட் கூட கிடையாது. காரணம் காரியம் முடிஞ்சு வச்சு அப்படின்ட்டு. அப்ப செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஆகாது. இதே மாதிரி ஜோதிடத்துல இன்னும் பலவிதமான நுணுக்கங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு விஷயங்களிலும் வந்து நிறைய நம்ம வந்து இன்னும் வந்து கத்துக்கிட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அந்த கத்துக்கிட வேண்டிய விஷயங்களை வந்து என்ன சொல்லலாம்னா நம்ம கத்துக்கிட்டே இருந்தோம்னா இன்னும் படிச்சுட்டே போகலாம். படிச்சுட்டே போய் வந்து என்ன சொன்னா தன்னிறைவு என்பதை ஒன்று வருவதற்கு எல்லாருக்கும் பொருளாதாரம் இருந்தா வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக தன்னிறைவு வந்துடும், படிக்கலாம் மாட்டோம். அப்ப படிக்கணும் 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 படிக்கணும். நிறைய ஜோதிடத்துல படிக்க படிக்க நிறைய வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இன்னும் நிறைய கருத்துக்களை வந்து நாம் கொடுக்க முடியும். அதுல நிறைய இதெல்லாம் நன்மையான கருத்துக்கள். இப்ப தெரியுது என்ன கிழமை பிறந்தது, சாதாரணமா என்ன கிழமை பிறந்தேன்னு கேட்டுடலாம், நட்சத்திரம் கூட வேண்டியதில்லை. கிழமைகளுக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்திருக்கிறார். கிழமைகள் அவ்வளவு வலிமையாக இருந்திருக்கிறது. கிழமைகளுக்கு வந்து என்ன சொன்னா பெரிய மதிப்பு உண்டு. எல்லா கிழமைகளும் நல்ல கிழமைகள் தான். ஆனா அதோடு சேர்ற கிழமைகள் தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து பிரச்சனைக்குரியதாக இணைச்சிடக்கூடாது. அதுக்குண்ட சேருகின்ற மாதங்கள் பிரச்சனைக்குரியதாக இணைச்சிடக்கூடாது. அப்படி இணைச்சாதான் பிரச்சனை. ஏன்னா சில நேரங்களில் வந்து என்ன சொன்னா இந்த லவ் மேரேஜ் இந்த மாதிரி எல்லாம் நிறைய இப்ப வந்து என்ன சார், கிழமை கிடையாது, நாள் கிடையாது, நட்சத்திரம் கிடையாது, நான் நினைத்தால் வாழ்வேன், நினைத்தால் இருப்பேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு பூரா இதெல்லாம் பரிச்சித்து பார்க்கும்போது ஏன் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா டைவர்ஸ் ஏன் வருது?
டைவர்ஸ் ஏன் வருது, ஏன் கோர்ட்டுக்கு போறீங்க, ஏன் வந்து என்ன சொன்னா ஒரு 3 மாசம் கழிச்சு என்ன சொல்றான்னு எனக்கு அவருக்கு ஒத்தவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை நீங்க உருவாக்குறீங்க. அப்படிங்கிறதுக்கு இயற்கை கொடுத்த அருட்கொடை என்பது ஒரு வரப்பிரசாதம். அந்த வரப்பிரசாதத்தை வந்து நம்ம என்ன செய்ய, எதோடு எது சேர்ந்தால் வந்து என்ன சொன்னான்னா பெரிய பொக்கிஷமாக மாறும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை நீங்கள் வந்து தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்படி தெரிந்து வைத்திருக்கிறாமல் ஒரு மனுஷன் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கான். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தாலே அவனுக்கு என்னது, நாய் விட்ட பாடு அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப அவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களை இணைச்சு வைக்க கூடாது, வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களை இணைச்சு வைக்க கூடாது. அப்ப அங்க தீ வந்து அதுலதான் போய் பிடிக்கும். அதாவது ஊழ்வினை என்பது என்ன சொல்லலாம்னா தீ. அந்த தீ வந்து ஊழ்வினை தீ அப்படியே பிடிக்கும். அப்ப அந்த ஊழ்வினை தீயை வந்து நம்ம கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கிடணும். கட்டுப்படுத்த தெரியவில்லை என்று சொன்ன எதற்கு 4 நட்சத்திரம் யோகம் காரணம் இதெல்லாம் வந்து சொன்னா, அதாவது வந்து இந்த மாதிரி கருத்துக்களை வந்து எடுத்து இயம்பி தெளிவாக பேசணும். தெளிவாக பேசி வந்து என்ன சொல்றான்னா பல உதாரணங்களை வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு 12 ஆண்டுகளாக ஒரு பழக்கப்பட்டிருந்த ஒரு கஸ்டமர் எவ்வளவு நாளா வந்து இந்த புதன்கிழமை இருந்தோன்னா மேக்சிமம் அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு தன்மை இருந்தாலும் ஃபைட்டிங்ல இருக்கும் செவ்வாய்க்கிழமை பிறந்தது. அப்ப செவ்வாய்க்கிழமை பிறந்து என்னாச்சு, கடைசியில வந்து என்ன சொன்னான்னா வந்து தன்னுடைய நிலையிலிருந்து என்ன சொன்னா அது கட் பண்ணிட்டு போயிடுச்சு. அப்ப இது 100% உண்மை, 100% உண்மை, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா இனி இருக்கின்ற காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து இதுக்கெல்லாம் ரெமெடி எல்லாம் கிடையாது. எதுக்கு தான் ரெமெடி சொல்றது, எல்லாத்துக்கும் ரெமெடி இருந்து கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து இருந்துக்கிட வேண்டிய ஒரு விஷயங்கள். கண்டிப்பாக பரிசித்து பாருங்கள். எல்லாருக்கும் இது வந்து கிழமை இணைவுகள் அற்புதமா இருக்கும். கண்டிப்பாக நான் நிறையா கிளையண்ட்டுகளை ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்க கிளையண்ட்டுகளை எல்லாம் பார்த்துருக்கேன். அந்த கிளையண்ட்டுகள் வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக இன்னும் நல்ல நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க. சில புல்லுருவிகள் வந்து என்ன சொன்னான்னா அதை சுட்டி காட்டாம இருக்க முடியல. அதாவது வந்து நீங்க இந்த வீடியோவுக்கு முன்னாடி போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் என்ன சொன்னா கொஞ்சம் முகம் சுளிக்கக்கூடிய தன்மைகள் வந்து உங்களுக்கு வரத்தான் செய்யும். ஏன்னா நான் ஒரு கமெண்ட் வந்து என்ன சொன்னேன்னா அந்த டா அப்படிங்கிற வார்த்தை வந்ததுனால பெரும்பாலான ஜோதிடர்கள் கல்யாண வாழ்க்கையை கெடுத்து விடுகிறார்கள் ஐயா அப்படின்னு சொன்னா கூட நான் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா இருக்கு இல்லையா, சில பேர் சொல்ல தெரியாம சொல்லி இருக்கு இல்லையா. அந்த டாங்கிற வார்த்தை நம்ம சேனலுக்குள்ள வந்து அடுத்தவன் சேனலுக்குள்ள வந்து நீ வந்து என்ன சொன்ன எழுதுற அப்படின்னா அதற்கு வந்து இங்க அனுமதி கிடையாது.
அனுமதி கிடையாது. என்னை பொறுத்தவரை என்ன சொல்றேன்னா, ஜோதிடம் பார்க்க வருவது வராதது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து. எனக்காக ஜோதிடம் பார்க்க வர்றீங்க, உங்களுடைய கர்மாவை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க ஜோதிடம் பார்க்க வர்றீங்க. அதை விட்டுட்டு என்ன சொன்னான்னா, உங்களுடைய ஒரு கருத்து ஜோதிடர்கள் மேல் வந்து என்ன சொன்னா ஒரு வெறுப்பு இருந்தது என்று சொன்னால் அதற்கு நீங்கள் வெறுத்தது முதல்ல தப்பு. ஜோதிடரை போய் நீங்க எதுக்கு வெறுக்கீங்க? அவர் வந்து உங்க சொந்தக்காரரா, இல்லை உங்களுக்கு நாள் நட்சத்திரம் குறிச்சாரா? அவர்கிட்ட நேரடியாகவே போய் இன்னைக்கு செல்போன் இருக்குது, அழகா பேசணும், இப்படியெல்லாம் பண்ணிட்டீங்களே ஐயா, இது தவறு இல்லையா, உங்களை நீங்க என்னய்யா அப்படின்னு நீங்க கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அதே சமயத்தில் பொது வெளியில் வந்து யாராவது ஒருத்தருடைய சேனலுக்குள்ள வந்து அவர்களுக்கு வந்து நீங்க பேடு கமெண்ட் எழுதுவதற்கு, என் சேனலுக்குள்ள வந்து பேடு கமெண்ட் எழுதுவதற்கு உனக்கு எந்த உரிமையுமே கிடையாது. ஏன்னா அதை நான் தனிப்பட்ட முறையில வச்சு இருக்கேன். என் வீடியோ எவனுக்குமே நான் விற்க மாட்டேன். எதுக்கு விற்கணும்? அவனை போய் வந்து பின்னாடி தளவை கட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. நம்ம சேனல் இது நம்மளுடைய ஓன் ப்ராப்பர்ட்டி. இன்னைக்கு நம்ம சேனல்ல இருந்து மாசம் ஒரு நமக்கு ஒரு 10,000 ரூபா வந்து கூகுளில் கொடுத்துட்டு தானே இருக்காங்க. அப்ப மதிக்காமலா கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப நீங்க நிறைய படிக்கலாம், ஆனால் கருத்து கோவைகளை வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து தப்பாக ஒரு வேடிங்கை விட்டீர்கள் என்று சொன்னால் இந்த சேனலில் வந்து கண்டிப்பா பதிலடி கொடுப்போம். யாரும் எனக்காக நீங்க எல்லாம் வருத்தமெல்லாம் பட வேண்டியதில்லை, கவலையெல்லாம் பட வேண்டியதில்லை. நீங்கள் நல்லா படிங்க, உங்களுடைய வாழ்க்கையை செம்மப்படுத்திக்கிடுங்க. யாரும் யாரையே வந்து என்ன சொன்னான்னா புண்படுத்தும் விதத்தில் எழுதினோம் என்று சொன்னால் அது யாருமே இந்த காலத்துல விட்டு தர மாட்டாங்க. அது தன்மானம் உள்ளதுதான் ஜோதிடம். ஜோதிடத்தால் அற்புதமான யோகத்தை அடைந்தவர்கள் நாங்கள். இதை வந்து உங்களுக்கு ஆணித்தரமா சொல்ல முடியும். ஆமா, ஆணித்தரமா சொல்ல முடியும். காரணம், ஜோதிடம் புனிதமானது, அதை படித்தவர்கள் புனிதமானவர்கள், அதிலால் யோகத்தை அடைந்தவர்கள் புனிதமானவர்கள். அதை பயன்படுத்த தெரியணும், அவ்வளவுதான். பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கும் அது பொக்கிஷமாக வேலை செய்யும் என்று கூறி, கிழமைகளின் இணைவு, கிழமை பிளஸ் மாதங்களின் இணைவை பற்றி சொல்லியாச்சு. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.